தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறு மாத காலமே இருக்கக்கூடிய நிலையில என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு. ஸோ ஒரு பக்கம் பரப்புரையும் தொடங்குறீங்க, இன்னொரு பக்கம் விமர்சனத்தையும் எதிர்கொள்கின்றீங்க.
இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அனைத்து பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகைங்கிற கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்டா தான் முன்வைக்கப்பட்டது. உதாரணத்துக்கு திருச்சியில ஏழு உறுதிமொழிங்கிற பேர்ல ஏழு சப்ஜெக்டை வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கான பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்தி, மாநாடு போல ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அதுல ஏழு கமிட்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த கமிட்மெண்ட்ல தான் இந்த மகளிருக்கான ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வருது. ஒரு அண்ணா நகர்ல வந்து த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் மூணு வச்சிருக்கிறவங்க, அவங்க ஒரு பெண்கிற காரணத்தினால ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க ஒத்துப்பாங்களா? ஒரு பொருளாதாரத்தை, ஏழ்மையை அல்லது அஃபோர்டபிலிட்டியை ஒரு தகுதியா நிர்ணயிக்கிறோம் எல்லா விஷயத்திலையும். நீங்க என்ன சொன்னீங்க, வேலைக்கு செல்லும் மகளிர் எல்லாருக்கும் SCOOTY கொடுப்போம், நீங்க எத்தனை பேர் கொடுத்தீங்க? ஆஹ் கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மகளிருக்கு ஆடு மாடு கொடுக்கப்படும் அப்படின்னு நீங்க எத்தனை பேர் கொடுத்தீங்க? அப்ப எல்லா திட்டங்களுக்கும் ஒரு பொருளியல் அளவுகோல் இருக்கு. அந்த அடிப்படையில தான் மகளிர் உரிமை தொகைக்கு எழுது. சரி, இப்ப எப்படி முப்பது லட்சம் பேர் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏற்கனவே கொடுத்தவர்கள் போக இந்த திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு அரசு விரும்பி முன்பு வகுத்த நிபந்தனைகள்ல சில தளர்வுகளை கொடுக்குறாங்க.